ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, சனி மகா பிரதோஷம் வர இருக்கின்றது. இந்த சனி பிரதோஷம் முப்பத்தி ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதத்தின் கடைசி சனி பிரதோஷம் வருகின்றது. இந்த ஒரு நாள் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்தா ஐந்து வருடங்கள் போயிட்டு வந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் எப்படியாகப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி அது நிவர்த்தியாகும். வழிபாடு எப்படி செய்யணும், எந்த பூ கோவிலுக்கு வாங்கி தரணும், இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு முக்கியமானது, உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு anmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். சனி பிரதோஷம் அன்று வழிபாடு செய்தா வாழ்க்கையில எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் நீங்கும். சிவபெருமானை வணங்குவதற்கு உகந்த விரதங்கள்ல மிகவும் முக்கியமானதாக கருதப்படுவதுதான் இந்த சனி பிரதோஷம். சனி பிரதோஷ நாள்ல நீங்க விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்துகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துல வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துன்பமோ கஷ்டமோ எதுவாக இருந்தாலும் சரி அது காணாமல் போகும். அப்படி சக்தி வாய்ந்த இந்த சனி பிரதோஷம் வருகின்ற முப்பத்தி ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருது. கண்டிப்பாக அனைவரும் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பொதுவாகவே சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு முக்கியமான நாட்கள் இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். திங்கட்கிழமை வழிபாடு செய்யணும், பிரதோஷ நாட்கள்ல வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு நாளில் பிரதோஷம் வந்தா அந்த நாள்ல சிறப்பான பலன்கள் இருக்கும். ஆனா சனிக்கிழமையில வருகின்ற பிரதோஷம் வந்து ரொம்ப நன்மைகளை தரக்கூடியதுங்க. இந்த சனிக்கிழமை பிரதோஷத்துலதான் சிவபெருமான் கொடிய விஷத்தை அருந்தினார் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். பதினோராம் திதி ஏகாதசி அன்னைக்கு சிவபெருமான் விஷம் அருந்தினார். பன்னிரெண்டாம் திதி துவாதசியில மீண்டும் காட்சி கொடுத்தார். பதிமூணாம் திதி திரியோதசியில மாலை நேரம் பிரதோஷ காலத்துல நடனம் ஆடினார். சிவபெருமான் சனிக்கிழமை தினத்தன்றி தான் விரதம் அருந்தினார். அதனால சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் ரொம்பவும் விசேஷம். அதாவது நமக்கு வாழ்க்கையில கர்ம வினைகளுக்கேற்ப பலன்கள் கிடைக்குங்க. அந்த கர்ம வினைகள் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இந்த மாதிரி நமக்கு பலன் கொடுத்து கொண்டிருக்கிற சனி பகவானின் கோபம் தீருவதற்கு சனி பிரதோஷ வழிபாட்டை அனைவரும் கடைபிடிக்கணும். இது மிகவும் முக்கியமானது. சிவனை வணங்குபவர்கள் சனி பகவான் எப்பொழுதுமே பிரச்சனை கொடுக்கறது இல்லைங்க, பிரச்சனையிலிருந்து விலக்கி வைப்பார். சிவன் கோவில்கள்ல பிரதோஷ நாள் அன்னைக்கு பார்வதி தேவியுடன் இருக்கும் சிவபெருமான் ரிஷப வாகனத்துல மூன்று முறை கோவில சுற்றி வருவார். எப்பொழுதுமே முதல் சுற்றுல நீங்க தேவ பாராயணம் பாடணும், இரண்டாவது சுற்றுல திருமுறை பாராயணம் பாடணும், மூன்றாவது சுற்றுல நாதஸ்வர இன்னிசை எல்லா கோவில்களிலுமே வாசிப்பாங்க. இப்படி நீங்க சிவபெருமானோட சேர்த்து கோவில மூன்று சுற்றுகள் நீங்க சுற்றி வந்து இந்த பாடல்களை பாராயணம் செய்யும் பொழுது கேட்ட வரம் கேட்டபடி கிடைக்கும். கோடான கோடி புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா எந்த நேரம் வழிபாடு செய்யணும், எந்த ஒரு மலர் வாங்கி கொடுத்தா நமக்கு என்ன நன்மைகள், ஒவ்வொரு அபிஷேக பொருட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். மாலை நேரத்துல பொதுவாகவே நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைப்பட்ட காலத்தை நம்ம பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமானுக்கு அபிஷேக பூஜைகள் எல்லாமே நடத்துவாங்க. அபிஷேக பூஜைகளுக்கு தேவைப்படுகின்ற பொருட்கள் நீங்க வாங்கி கொடுக்கலாம் கோவிலுக்கு. சந்தனம், குங்குமம், மஞ்சள், திருநீர், பன்னீர், பால், தேன், பழம் இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி கொடுங்க. கரும்புச்சாறு வாங்கி கொடுங்க. இப்படி நீங்க வாங்கி கொடுக்கும் பொழுது நம்மை பிடித்திருக்கின்ற பாவங்கள் நீங்கும், கடன் தீரும், வறுமை நீங்கும், செல்வம் சேர ஆரம்பிக்கும். முக்கியமா மாலை நேரத்துல சிவன் கோவிலை போயிட்டு இந்த நேரத்துல தரிசனம் பண்ணுங்க. நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும். பொதுவாகவே பிரதோஷ காலத்துல சோமசுக்த பிரதட்சணம் பண்ணணும். அது தவறாமல் அனைவரும் பண்ணுங்க. இந்த சோமசுக்த பிரதட்சணம் எப்படி பண்ணணும் அப்படின்றது நான் உங்களுக்கு ஒரு படமாவே காமிச்சிருக்கேன், பாருங்க. இது நான் ஏற்கனவே வீடியோவும் போட்டிருக்கேன், அது நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வீடுகள்ல பிரதோஷ தினத்துல எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். பிரதோஷ நாளன்னைக்கு காலையிலே எழுந்து நீங்க குளிச்சுட்டு திருநீர் பொட்டு வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும் பொழுது சிவ நாமத்தை ஓம் நமச்சிவாயா சொல்லிட்டு சிவபெருமானை வணங்கிட்டு இந்த திருநீரை நீங்க வச்சுக்கோங்க. அடுத்தது பிரதோஷம் விரதம் இருக்கிறவங்க விரதம் கடைபிடிங்க. பால் பழம் சாப்பிட்டு நீங்க பதினோரு பிரதோஷம் விரதம் இருந்து சிவபெருமானை வாழ்க்கையில வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். பிரதோஷ தினத்தன்னைக்கு சிவபெருமானுக்கு வீட்டுல படம் இருந்தாலும் சரி, நீங்கள் லிங்கம் வைத்திருந்தாலும் முக்கியமா ருத்ராட்சம் வச்சிருந்தா அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணிட்டு வில்வ இலை சிவபெருமானுக்கு வைக்கணும். அதே மாதிரி அன்றைய தினம் பசு மாடுகளுக்கு கன்று குட்டிகளுக்கு தானம் பண்ணணும். முக்கியமா அன்றைய தினம் தானம் பண்ணணும். அப்படி தானம் பண்ணும் பொழுது ஓம் நமச்சிவாயா இதை சொல்லிட்டு நீங்க தானம் பண்ணுங்க. கோவில்களில் நடைபெறுகின்ற பூஜையில நீங்க சிவபெருமானை தரிசிக்கும் பொழுது, அபிஷேகம் தரிசிக்கும் பொழுதும் சரி, அதே மாதிரி தீப தூப ஆரத்திகள் காமிக்கும் பொழுதும் சரி, ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை சொல்லுங்க. சிவபெருமானுக்குரிய சிவ பஞ்சாட்சரம் இதையும் நீங்க சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இப்படி சொல்லிட்டு நீங்க முக்கியமா தாமரை மலர் அப்படி இல்லைன்னா மல்லிகை மலர் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுங்க. இந்த பூக்களை சிவபெருமானுக்கு நீங்க சமர்ப்பிக்கும் பொழுது கண்டிப்பாக சொந்த வீடு வாங்கும் யோகம் கிடைக்கும். வெண் தாமரையை வாங்கி சிவபெருமானுக்கு கொடுங்க. வெள்ளை நிற தாமரை ரொம்பவும் அதிர்ஷ்டமானது. சிவப்பு நிற தாமரையும் அதிர்ஷ்டமானது. நீங்க மல்லிகைப்பூ, இது ரெண்டுமே கிடைக்கலன்னா மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க. இது மகாலட்சுமியின் அம்சம். செல்வ வளம் பெருகும், சொந்த வீடு அமையும். நீங்க மனசுல எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, அது போகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வருகின்ற இந்த சனிக்கிழமை, இந்த ஆகஸ்ட் மாதத்தின் கடைசி சனிக்கிழமை, அதாவது கடைசி நாளன்று நம்மளை பிடித்த வறுமை நீங்கணும், தரித்திரம் நீங்கணும், கஷ்டம் நீங்கணும் அப்படின்னா சிவன் கோவில்கள்ல நல்லெண்ணெய் தீபம் இரண்டு ஏற்றுங்க. சனிக்கிழமை அன்று நல்லெண்ணெய் தீபம் தவறாமல் அனைவரும் ஏத்துங்க. இப்படி ஏற்றிட்டு நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் அனைத்தும் நீங்கும், இன்பம் பெருக ஆரம்பிக்கும், கடன் நீங்கி வளமான வாழ்க்கையை வாழலாம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை நீங்க கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறுவார்கள். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய anmeega thagaval உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.